அடுத்ததாக அறிவியல் பார்வை நிகழ்ச்சியில் சந்திரயான் மூன்றானது தற்போதைய நிலவரம், அதனுடைய சுற்றுவட்ட பாதையை எவ்வாறு மாற்றப்பட்டது, எவ்வளவு கிலோமீட்டர் மாற்றப்பட்டது என்பதை பற்றி முனைவர் பேராசிரியர் ரமேஷ் அவர்கள் வழங்குகிற தகவல்களை கேட்கலாம்.
பண்பலை வானொலி நேயர்களுக்கு வணக்கம். நிலவில் தரையிறங்கி ஆய்வு செய்வதற்காக சந்திரயான் த்ரீ விண்கலத்தை இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோ ரூபாய் அறுநூற்றி பதினைந்து கோடியில் வடிவமைத்தது. கடந்த ஜூலை பதினான்காம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தைந்து மணியளவில் ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து G S L V L V M three rocket மூலம் புவி ஒத்திசைவு பாதையான நூற்றி எழுபது கிலோமீட்டர் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என்ற சுற்றுவட்ட பாதையில் ஏவப்பட்டது. அதாவது இந்த நூற்றி எழுபது கிலோமீட்டர் என்பது புவி அண்மை தொலைவு, முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என்பது புவி சேய்மை தொலைவாகும். அதை ஏவப்பட்ட பிறகு அதைத் தொடர்ந்து பெங்களூரில் உள்ள இஸ்ரோ கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து இந்த விண்கலத்தை இயக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜூலை பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை முதற்கட்ட உயரம் உயர்த்தும் பணி வெற்றிகரமாக முடிவடைந்தது. அதன்படி நூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் நாற்பத்தோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் என்ற நீள்வட்ட சுற்றுப்பாதையில் இயக்கப்பட்டது. பின்பு ஜூலை பதினேழாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை இரண்டாம் கட்ட உயர உயர்த்தும் பணியும் வெற்றிகரமாக நடைபெற்றது. இரநூத்தி இருபத்தாறு கிலோமீட்டர் நாற்பத்தோராயிரத்தி அறுநூற்றி மூணு கிலோமீட்டர் என்ற சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. அதன் பிறகு ஜூலை பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மூன்றாவது உயரம் உயர்த்தும் பணி நடைபெற்றது. அதன்படி இரநூத்தி இருபத்தெட்டு கிலோமீட்டர் ஐம்பத்தோராயிரத்தி நானூறு கிலோமீட்டர் என்ற சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. மீண்டும் ஜூலை இருபதாம் தேதி மூன்றாவது உயரம் உயர்த்த பணி முடிந்த பிறகு நான்காவது உயரம் உயர்த்தும் பணி வெற்றிகரமாக ஜூலை இருபதாம் தேதி நடைபெற்றது. இருநூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி அறுநூற்றி மூணு கிலோமீட்டர் என்ற சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. ஸோ அதன் பிறகு ஜூலை இருபத்தி ஐந்து அன்று ஐந்தாவது உயரம் உயர்த்தும் பணியும் வெற்றிகரமாக முடிந்தது.
ஜூலை முப்பத்தொன்று நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை இறுதி உயரம் உயர்த்தும் பணியாக இரநூத்தி இருபத்தெட்டு கிலோமீட்டர் மூணு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் என்ற உயரம் உயர்த்தும் பணியும் வெற்றிகரமாக முடிவடைந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி புவி சுற்றுப்பாதையிலிருந்து நிலவு சுற்றுப்பாதைக்கு இந்த சந்திரயான் மூன்று விண்கலம் ஏவப்பட்டது. ஸோ ஆகஸ்ட் ஐந்து மாலை ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தொம்போது நிமிடம் வரை நிலவின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தும் பணியும் வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் விண்கலம் தலைகீழாக திருப்பப்பட்டு வெற்றிகரமாக பணியை நிறைவு செய்தது. ஏனென்றால் புவியிலிருந்து செல்ல ஒவ்வொரு கட்டமாக உயரம் உயர்த்தி கொண்டே செல்லப்பட்டது. ஸோ உயரம் உயர்த்துவதற்கு கீழே எரியூட்டப்படும். கீழே எரியூட்டப்பட்டால் அதனுடைய வேகம் அதிகரித்து கொண்டே செல்லும். ஸோ நிலவின் சுற்றுவட்ட பாதை சென்ற பிறகு அதனுடைய வேகத்தை குறைக்க வேண்டும். அதனால் இந்த எரியூட்டும் பணி மேலிருந்து எரியூட்டப்பட வேண்டும். ஸோ அதற்காக ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இந்த சந்திரயான் மூன்று விண்கலத்தை தலைகீழாக சுழற்றும் பணியும் சரியாக செய்யப்பட்டு நிலவின் சுற்றுவட்ட பாதையில் சரியாக இயக்கப்பட்டது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மாலை நிலவின் சுற்றுவட்ட பாதையான நூற்றி அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் பதினெட்டாயிரத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் என்ற சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. அதாவது நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் என்பது நிலவின் அண்மை புள்ளியாகவும் பதினெட்டாயிரத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் என்பது நிலவின் சேமி புள்ளியாகவும் உள்ள நீள்வட்ட பாதையில் இந்த சந்திரயான் த்ரீ விண்கலம் சுற்ற வைக்கப்பட்டது. அதன் பிறகு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஸோ நூற்றி எழுபது கிலோமீட்டர் நாலாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் என்ற நீள்வட்ட பாதைக்கு இதனுடைய வேகம் குறைக்கப்பட்டது. ஸோ இந்த வேகம் படிப்படியாக மீண்டும் ஆகஸ்ட் ஒம்பது, ஆகஸ்ட் பதினாலு, ஸோ ஆகஸ்ட் இருபது என்று படிப்படியாக குறைக்கப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி நூறு கிலோமீட்டர் இன்ட்டு நூறு கிலோமீட்டர் என்ற நிலவின் வட்டப்பாதையில் சுற்றுமாறு இதனுடைய சுற்றுவட்ட பாதை மாற்றி அமைக்கப்படும். ஸோ அதன் பிறகு ஆகஸ்ட் இருபது மாலை ஐந்து முப்பது மணி அளவில் இந்த நிலவில் ஸோ லேண்டர் என அழைக்கப்படும் தரை இயக்கி ஸோ நிலவில் தரையிறங்கும். அதன் பிறகு தரை ஊர்தி நிலவில் ஊர்ந்து சென்று ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும். ஸோ இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக சந்திரயான் த்ரீ நிலவின் மேற்பரப்பில் விண்கலத்தில் உள்ள உயர் தொழில்நுட்ப கேமரா மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படத்தின் காணொலியை ஆகஸ்ட் ஆறில் இஸ்ரோ வெளியிடப்பட்டது. ஸோ இந்த காணொலி மூலமாக நிலவின் மேடு பள்ளங்கள், நிலவில் உள்ள குழியின் ஆழ்பகுதி ஆகியவை மிகவும் தெளிவாக தெரிந்தது. ஸோ அதிநவீன தொலைநோக்கியால் இது வந்து மிகவும் தெளிவாக நமக்கு தெரிந்தது. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி மாலை நிலவில் இறங்கி அதை ஆராய்ச்சி செய்து இந்த சந்திரயான் த்ரீ பயணம் வெற்றியடைய நாம் அனைவரும் வாழ்த்துவோம். இஸ்ரோவின் சாதனை பயணம் தொடரட்டும். வாழ்க இந்தியா! ஜெய்ஹிந்த்! நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது நமது சந்திரயான் மூன்றினுடைய செயல்பாடு எவ்வாறு உள்ளது, அதனுடைய சுற்றுவட்ட பாதையை எவ்வாறு நமது விஞ்ஞானிகள் மாற்றினார்கள் என்பதை பற்றி பேராசிரியர் ரமேஷ் அவர்கள் நம்மளிடையே இன்றைய அறிவியல் பார்வை நிகழ்ச்சியில் பல தகவல்களை பகிர்ந்து கொண்டார். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திப்போம் நேயர்களே.